சேப்பங்கிழங்கோட வழுவழுப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா கிறிஸ்பாக காரசாரமாக ஒரு வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்க இந்த வறுவலை சாட் மசாலா தூவி ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த கிழங்கு. இதை செய்கிறதுக்கு அரை கிலோ சேப்பங்கிழங்கை எடுத்து நல்லா கழுவி குக்கரில் போட்டு 2 விசிலுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சா கிழங்கு குழஞ்சிரும். வெந்த கிழங்க தனியாக வடிச்சிட்டு ஆற வச்சுட்டு தோலை உரிச்சு வச்சுக்கோங்க. உரிச்ச கிழங்க ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமாவும் இல்லாமல் மீடியமான ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேவையான மசாலாஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொறுப்பருப்புக்காக 3 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. பாதி எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கலந்து வச்சிருக்க மசாலாஸை வெட்டி வச்சிருக்க கிழங்கு மேலே போட்டு லேஸ் லேஸாக பரட்டி விடுங்க. மசாலாஸ் கலந்ததும் எலுமிச்சம்பழத்தை ஊற்றி பரட்டி விட்டுருங்க. அடுத்து ஒரு கடாயில பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றி பரட்டி வச்சிருக்க கிழங்குல கொஞ்சமா எடுத்து பொரிக்க போடுங்க. கிழங்கு பாதி நல்லா பொரிஞ்சதும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நடுவுல கரண்டியை போடாதீங்க, மசாலாஸ் தெரிஞ்சிரும். கிழங்கு நல்லா கிறிஸ்பா பொரிஞ்சதும் வடிச்சு எடுத்துருங்க. கிறிஸ்பான இந்த கிழங்குக்கு சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு தாளிப்பு செய்யலாம். இப்போ ஒரு பேன்ல 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு பருப்பு தாளிச்சு 5-6 பூண்டை தோலோட தட்டி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இதோட சேர்த்து பொரிய விட்டு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு பரட்டிக்கலாம். தாளிப்பு ஜாமான்கள்லாம் நல்லா வாசம் வர வரைக்கும் பொரிஞ்சதும் பொரிச்சு வச்சிருக்க கிழங்க இது கூட சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடலாம். தாளிப்பு நல்லா கலந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கிறிஸ்பான் டேஸ்டியான சேப்பங்கிழங்கு வறுவல் தயார்.